எப்படிங்க தெரிஞ்சுக்கிறது? மாநகராட்சியினுடைய இணையதளத்தில் நாங்கள் போய் இணையதளத்தில் போய் பார்த்தோம்னா அதில் வந்து எங்கெங்கே ஸ்மார்ட் சிட்டியில் பணிகள் நடக்குது, அதே மாதிரி யார் யார் அந்த பணிகளை செய்கிறாங்க, அந்த அதுக்கு அதனுடைய மதிப்பீடு என்ன, அந்த பணிகளுக்கு வந்து என்னென்ன கட்டுமான பொருட்கள் பயன்படுத்தப்படுது, இதெல்லாம் எப்படி நாங்கள் தெரிஞ்சுக்கிறது? மாநகர இப்போ வந்து மாமன்றம் இல்லை, மாமன்றம் இருந்தால் மாமன்றத்தினுடைய கூட்ட நகல்கள், அந்த சப்ஜெக்டினுடைய நகல்கள் வந்து சட்டமன்ற உறுப்பினர் நாடாளுமன்ற உறுப்பினருக்கு தருவாங்க. ஆனால் இப்போ கூட்டம் நடக்காதனால நானே ஒரு சட்டமன்ற உறுப்பினர், என்னுடைய தொகுதியிலேயே எங்கெங்கே வேலை நடக்குதுன்னு எனக்கே தெரியாது. ஏன்னு கேட்டால் இணை மாநகராட்சியினுடைய இணையதளத்தில் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் இருந்து இன்று வரை கிட்டத்தட்ட சுமார் நான்காயிரத்திற்கு மேற்பட்ட தீர்மானங்கள் பதிவேற்றம் செய்யப்படவில்லை. அது சுத்தமாக இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சுமார் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு கோடி ரூபாய்க்கு வந்து இந்த இந்த குளம் மட்டுமல்ல, வாலாங்குளம், உக்கடம் பெரிய குளம், செல்வ சிந்தாமணி குளம், கிருஷ்ணாம்பதி குளம், செல்வம்பதி குளம் என்று சொல்லி, அதே மாதிரி சிங்காநல்லூரில் வந்து பார்த்தீங்கன்னா குளத்தேரியில் பன்னிரெண்டு கோடி பன்னிரெண்டு புள்ளி முப்பத்தாறு கோடி ரூபாய்க்கு வந்து வேலை நடக்கிறதாக அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த பணிகள் என்னென்ன பணிகள் நடக்குதா இல்லை எப்படி தெரிஞ்சுக்கிறது? அதுக்கு வந்து மாநகராட்சியினுடைய இணையதளத்தில் தான் பார்த்து தான் நாங்கள் தெரிஞ்சுக்கணும். ஆனால் அப்படி தெரிவதற்குண்டான எந்த வசதிகளையும் இந்த மாநகராட்சி நிர்வாகம் செய்யவில்லை. அதுக்கு என்ன காரணம்னா, நான் பகிரங்கமாக இந்த ஊடகத்தின் மூலமாக பொதுமக்களிடத்தில் இந்த மக்கள் மன்றத்தில் பகிரங்கமாக நான் குற்றம் சாட்டுகின்றேன். என்ன குற்றச்சாட்டுன்னு சொன்னால், இது எப்படி வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு கோடி ரூபாய் என்னென்ன பணிகள் நடைபெறுகிறது அப்படிங்கிறது வந்து மாநகராட்சியினுடைய தெளிவாக விவரங்கள் அறிவிக்கப்படவில்லையோ, அதே மாதிரி நான்காயிரம் தீர்மானங்கள் என்று சொன்னால் ஒவ்வொரு பணிகளும், உதாரணத்துக்கு உக்கடத்திலிருந்து பழைய சுங்கம் வரை ஆறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டிருந்தால் அதனுடைய விவரங்கள் மாநகராட்சியினுடைய இணையத்திலே பதிவேற்றம் செய்திருக்க வேண்டும். ஆனால் செய்யல. இப்படி சுமார் நான்காயிரம் தீர்மானங்கள் என்று சொன்னால் பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் மதிப்பீட்டிலே செய்து கொண்டிருக்கின்ற அந்த பணிகள், வளர்ச்சி பணிகள், யாரு பணம் இல்லைங்க, மக்களுடைய வரி பணம். அந்த மக்களுடைய வரி பணத்தில் மத்திய அரசு மாநில அரசினுடைய நிதியிலே கட்டப்படுகின்ற அந்த பணிகள் அனைத்துமே திட்டமிட்டு மறைக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் ஒரு வேலை நடந்துதான் நடக்கலையாங்கிறது எங்களுக்கு தெரியாது. இணையதளத்தில் பார்த்தா தான் என்ன வேலைன்னு தெரியும், அந்த வேலை நடந்திருக்குதான்னு சொல்லி நம்ம வந்து ஆய்வு பண்ணி நம்ம தெரிஞ்சுக்க முடியும்.